Hi friends, welcome back to my channel. இப்போ நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து இப்போது முருகரை பார்க்க போயிட்டுருக்கோம். அதுவும் எங்கன்னா வேலூரில் இருக்க தீர்த்தகிரி முருகர் கோவில் தெரிஞ்சிருக்கும் நிறைய பேருக்கு. அந்த கோவிலுக்கு தான் வந்து நாங்கள் போயிட்டுருக்கோம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா படிக்கட்டு மட்டும்தான் கட்டியிருந்தாங்களா, ரூட் எல்லாமே எதுவுமே போடலையா. இப்போ வந்து பார்த்திங்கன்னா படிக்கட்டில் ஏறி போகிறவங்க படிக்கட்டுலேயும் போகலாம், இல்லை காரு பைக் கொண்டு வந்திருக்கவங்க வந்து ரோட் போட்டிருக்காங்க, அந்த ரோடு வழியாகவும் போகலாம் அப்படின்னு சொல்லவும், நாங்கள் குழந்தைங்களெல்லாம் வச்சுட்டு இருந்தோம். அதனால் படிக்கட்டில் ஏறி போக முடியாதனால நாங்கள் வந்து காரில் தான் போயிருந்தோம். அதனால் ஸ்ட்ரெயிட்டாக பார்த்திங்கன்னா மேலேயே போயிட்டோம். அதுக்கப்புறம் கார்லாம் பார்க்கிங் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கோயில் உள்ளே போனோம். கோயில் உள்ளே பார்க்கவே பார்த்திங்கன்னா அவ்வளோ அமைதியாக நல்ல காத்தோட்டமும் சூப்பராக இருந்துச்சு இடம் பார்க்கவே. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அப்படியே பார்த்திங்கன்னா உள்ளே போனோம். ஃபஸ்ட்டு வந்து முருகரை பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாமி கும்பிட்றதுக்கு தான் போயிருந்தோம். அந்த முருகரோட சிலை இருக்குது பார்த்திங்களா, அது வந்து மேலே இன்னும் கொஞ்சம் மேலே ஏறி போனோம். கீழே வந்து முருகர் சிலை அதெல்லாம் வச்சுருக்காங்க, நிறைய சாமி அதெல்லாமே வச்சுருந்தாங்க. அப்படியே நாங்களும் உள்ளே போயிட்டு சாமி எல்லாமே கும்பிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு சாமியாக ஃபஸ்ட்டு வந்து பார்த்துட்டு அப்புறமா வந்து மேலே போய் முருகரை பார்த்துட்டு வரலான்ட்டு கீழே இருக்க சாமிங்க எல்லாருமே பார்க்க வந்தோம். அந்த இடத்துல ஐயர் இல்லாததுனால அந்த ஆஞ்சநேயர் கிட்ட தலையில் வைப்பாங்க பார்த்தீங்களா, அதை வந்து எங்கள் மச்சினர் வச்சு எல்லாருக்குமே ஃபன் பண்ணிகிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் அப்படியே பார்த்திங்கன்னா ஒரு ஒரு சாமியாக லைனாக கும்பிட்டு அப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்ச நேரம் போய் உட்காரலாம் அப்படின்னு சொல்லி போனோம். அதுக்கப்புறம் அந்த சைடில் பார்த்திங்கன்னா இன்னொரு ஒரு சாமி இருந்தாங்க. அந்த சாமி பார்க்கவே இல்லைன்ட்டு அங்கேயும் போயிட்டு அப்படியே பார்த்துட்டு பார்த்திங்கன்னா லைனாக எல்லாருமே உட்காந்துட்டு இருந்தோம். உட்காஞ்சி ஃபோட்டோ வீடியோஸ் அதெல்லாமே எடுத்தோம். நல்லா இருந்துச்சு கோயில் பார்க்கவே, நல்லா நீட்டாக அமைதியாக இருந்துச்சு. கொஞ்சம் நல்லா பெரிய கோவிலாகவே இருந்துச்சு. இங்கே தான் வந்து முருகர் வள்ளி தெய்வானை எல்லாருமே இருந்தாங்க. அப்புறம் அங்கேயும் போய் பார்த்துட்டு அதுக்கப்புறம் உக்காஞ்சி கொஞ்ச நேரம் பேசிட்டு அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா எந்திரிச்சு மேலே முருகர் இருக்கார் இல்லையா, அவரை போய் பார்க்கணுமேன்ட்டு மெயின் அந்த முருகரோட சிலையை பார்க்கறதுக்காக தான் நான் போயிருந்தேனே. டிவிலேயே இந்த ஃபோன்லலாம் பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருப்பாருன்ட்டு பார்க்கறதுக்கு தான் வந்தோம். அப்புறம் கீழே பார்த்திங்கன்னா நான் மேலே ஏறி போகிற வழியில் இந்த மாதிரி முருகரோட ஃபோட்டோஸ் கடைலாம் இருந்துச்சு. அதுக்கப்புறம் எங்கள் வீட்டுக்கு ஒன்று, அப்புறம் எங்கள் மச்சினர் வீட்டுக்கு ஒன்று, ரெண்டு ஃபோட்டோஸ் வாங்கிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதெல்லாமே காரில் வச்சுட்டு அப்படியே நடந்து மேலே ஏறி போனோம். கொஞ்சம் வெயிலாக தான் இருந்துச்சு. குழந்தைங்கள எல்லாரையுமே தூக்கிக்கிட்டு அப்படியே பார்த்திங்கன்னா போயிட்டோம். அதுக்கப்புறம் சாமி பார்க்க போகும்போது ஒரு சின்ன க்யூ மாதிரி இருந்துச்சு. அங்கே பார்த்திங்கன்னா அங்கே இருக்க ஐயருங்களே வந்து எல்லாருக்குமே விபூதியால் வந்து பொட்டு வச்சு விட்டு, அதுக்கப்புறம் பட்டை வேணும்னா பட்டை வச்சு விட்டு எல்லாமே அவங்களே பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நாங்களும் நல்லபடியாக சாமி எல்லாமே கும்பிட்டு அந்த முருகரையும் பார்த்துட்டு ஃபேமிலியாக நின்று ஃபோட்டோஸ் எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் நாங்களுமே நின்று ஃபோட்டோஸ்லாம் எடுத்தோம். அப்படியே எடுத்து முடிச்சுட்டு டைம் ஆகுதுன்ட்டு அப்படியே பார்த்திங்கன்னா கீழே கிளம்பியாச்சு.
நல்லா இருந்துச்சு பார்க்கவே. அவ்வளோ பெரிய சிலை. வெயில் மட்டும் இல்லைன்னா இன்னும் நல்லா நிறைய நேரம் கொஞ்ச நேரம் இருந்திருந்துருக்கலாம். பட் ஆனால் நாங்கள் கரெக்டாக மதியான டைமில் போனதுனால வெயில் அதிகமாக இருந்துச்சு. அப்படியே பார்த்திங்கன்னா முருகரை முடிச்சுட்டு வீட்டுக்கு வரும்போது பார்த்திங்கன்னா காஞ்சிபுரமில் நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க, தாமல் ஏரின்னு சொல்லிட்டு ஒரு ஃபேமஸான ஏரி. அந்த ஏரிக்கு போயிட்டு குளிக்கலாம்னு சொல்லி போயிருந்தோம். கோவிலுக்கு போயிட்டு வரும்போது தலை குளிக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. அதனால் சரி சும்மா போய் பார்த்துட்டு அதுக்கப்புறம் உடம்பு மட்டும் நனைச்சிட்டாச்சும் வரலாம், கால் கையை நனைச்சிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். தண்ணி எல்லாமே நல்லா அவ்வளோ க்ளீனாக நல்லா சுத்தமாக இருந்துச்சு தண்ணி. எங்கள் மச்சினர் பொண்ணு பாருங்கள் எப்படி விளையாடிட்டு இருக்கா தண்ணியில். ஆனால் யாருமே வந்து தலை நனையலை. தலை நனையாமல் வந்து உடம்பு நனைச்சிக்கிட்டு கை காலை நனைச்சி அந்த மாதிரிலாம் வந்து குளித்தோம். நாங்கள் அதை நின்றுட்டுருக்கோம் பாருங்கள். ஜாலியாக இருந்துச்சு ஃபேமிலி கூட போய் என்ஜாய் பண்ணது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க.